வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சியை அடைத்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்று சொன்னால், ஒரு புறம் விறுவிறுப்பாக ஆஸ்திரேலியா வெர்சஸ் இந்தியா அணிக்கான கவாஸ்கர் கிண்ண தொடருடைய இறுதி நாள் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல பாகிஸ்தான் வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான முதலாவது டெஸ்ட் போட்டி நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். மறுபக்கத்திலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜிம்பாப்வே வெர்சஸ் ஆப்கானிஸ்தான் அணிகளான போட்டி, ஆப்கானிஸ்தான் சரித்திரபூர்வமான சாதனை படைக்க போகின்றார்கள், அதே போன்று படைத்திருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆப்கானிஸ்தான் அணியினுடைய மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரர்கள் மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருக்கின்றார்கள். இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல மறக்காம இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு போட்டி டி டுவெண்டி போட்டி இலங்கை நேரப்படி சரியாக முற்பகல் பதினொன்று முப்பது மணி அளவில் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளான இரண்டாவது டி டுவெண்டி போட்டி தொடரினை தீர்மானிக்கக்கூடிய போட்டி மாத்திரமல்லாமல் இலங்கை அணி முதலாவது போட்டியில் தோல்வி அடைந்தமைக்கான பதிலடி கொடுக்குமா, இலங்கை அணியில் என்னென்ன மாற்றங்கள், இது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அது போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டு ஒன்று தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் முதலில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சவுத் ஆப்பிரிக்கா வெர்சஸ் பாகிஸ்தான் அணிகளான முதலாவது டெஸ்ட் போட்டி நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே சவுத் ஆப்பிரிக்கா அணி பாகிஸ்தான் அணி வெற்றி பெறும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் நேற்றைய நாள் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. நேற்றைய நாளில் சவுத் ஆப்பிரிக்கா அணி நூத்தி ஐம்பது ஓட்டங்களை பெற்றார்களாக இருந்தால் வெற்றி இலக்கு என்பதாக வழங்கப்பட்டிருந்தது. சவுத் ஆப்பிரிக்கா அணி நூத்தி ஐம்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். எட்டு விக்கெட்டுகளை இழந்து முப்பது ஒன்பது தசம் மூன்று பந்து வீச்சு பெறுது. சவுத் ஆப்பிரிக்கா அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜோர்ஜி தொடர்ச்சியாக ஏமாற்றம், இரண்டு ஓட்டங்கள். அதே போல மார்க்கம் முப்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அறுபத்தி மூன்று பந்துகளுக்கு ஆறு நான்கு ஓட்டம் இவருடைய ஸ்ட்ரைக்கர் ஐம்பத்தி எட்டு தசம் ஏழாக இருந்தது. அதே போல ரயான் பூஜ்ஜியத்தோட ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போல பவுமா தொடர்ச்சியாக, அதாவது இலங்கை டெஸ்ட் தொடரிலிருந்து இந்த தொடர் வரைக்கும் மிகச்சிறப்பான, பாகிஸ்தான் தொடர் வரைக்கும் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். தன்னால் ஆன பங்களிப்புகளை செய்து கொண்டே இருக்கின்றார். இந்த போட்டியிலும் கூட நாற்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இரண்டாவது இன்னிங்ஸில் வெற்றி இலக்கு நூத்தி ஐம்பது என்று நிர்ணயிக்கப்பட்டிருந்த போதிலும் இந்த அவருடைய இந்த நாற்பது இந்த நூத்தி ஐம்பதிற்கு மிக பெரும் ஒரு உறுதுணையாக இருந்தது. எழுபத்தி எட்டு பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். அதே போல இறுதியிலே கங்கிசோ ரபடா மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். முழுக்க முழுக்க இந்த வெற்றிக்கு காரணம் ஒரு வகையில ரபடா என்று கூட நாங்கள் சொல்லலாம். அதே போல ஜான்சன் இருவர்களுடைய அந்த எட்டாவது விக்கெட்டுக்கான அந்த இருவர்களுடைய இணைப்பாட்டம் தான் இந்த போட்டியினுடைய வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணமாக அமைந்தது. ஜான்சன் பதினாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி நான்கு பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டத்தை மூன்று நான்கு ஓட்டத்தை பெற்று விளாசி தள்ளியிருந்தார். அதே போல ரபடா இந்த போட்டியினுடைய கதாநாயகன் கூட என்று சொல்லலாம். முப்பத்தொரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். இறுதியிலே இந்த போட்டி வெற்றி வாகை சூடப்பட்டிருந்தது. வெறுமனே இருபத்தி ஆறு பந்துகளுக்கு டி டுவெண்டி போன்று ரபடா மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். ஐந்து நான்கு ஓட்ட மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி பத்தொன்பது தசம் இரண்டாக இருந்தது. ஒரு துடுப் ஒரு பந்து வீச்சாளர் நூத்தி பத்தொன்பது ஸ்ட்ரைக் ரேட் வைப்பது என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல. மிகச்சிறப்பான முறையிலே ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே போட்டியை பாகிஸ்தான் பக்கம் இருந்த போட்டியை மீண்டும் சவுத் ஆப்பிரிக்கா பக்கம் இழுத்து கொண்டார் ரபடா என்பது குறிப்பிடத்தக்க இந்த போட்டியிலே சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் முதலாவது இரண்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே முதலாவது போட்டியிலே வெற்றியடைந்திருந்தார்கள். அதே போல சவுத் ஆப்பிரிக்கா தொடர்பான மிக முக்கியமான ஒரு தகவலை நாங்கள் கூற வேண்டும். அதாவது சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னும் இரண்டு நாட்களில் வர இருக்கின்றன இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பினுடைய இறுதிப் போட்டிக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் குவாலிஃபயர் ஆகிவிட்டார்கள். சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் தெரிவாகி தெரிவாகிவிட்டார்கள். பவுமா தலைமையிலான சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் இரண்டாவது அணி யார், இலங்கையா, ஆஸ்திரேலியாவா, இந்தியாவா என்ற ஒன்று அந்த மூன்று அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் தான் நிலவ இருக்கின்றன. இது தொடர்பாக நாங்கள் அடுத்த காணொலியிலே நாங்கள் பார்ப்போம். இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு தகுதி பெற்ற சவுத் ஆப்பிரிக்கா அணியினருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Bawa Tamil சேனல் மூலமாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாத்திரமல்லாமல் டி டுவெண்டி போட்டியில் ஒரு நாள் அவர்கள் ஏஷ் அதாவது ஐசிசி எந்த ஒரு கிண்ணத்தை சுவீகரிக்க சுவீகரிக்காமல் இருந்தார்கள். பார்ப்போம், பவுமா தலைமையிலான சவுத் ஆப்பிரிக்கா அணி அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டியில் வெற்றியடைந்து அந்த கிண்ணத்தையாவது சுவீகரித்து அந்த நாட்டிற்கும் அந்த நாட்டு ரசிகர்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவார்கள் என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல மற்றொரு போட்டியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போட்டி இன்றைய போட்டியும் இறுதி நாளா இந்த போட்டியினுடைய இறுதி நாள் சுவாரஸ்யமான நாள். இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். ஆஸ்திரேலியா வர்சஸ் இந்தியா அணிகளுக்கு இடையிலான கவாஸ்கர் கிண்ண போட்டி தொடருடைய நான்காவது போட்டி மிக முக்கியமான போட்டி இன்றைய நாள், அதாவது இந்த நாள் அவர்களுடைய போட்டியினுடைய இறுதி நாளாக கூட அமையும். குறிப்பாக நாங்கள் இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலியா அணி இருநூத்தி இருபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஒன்பது விக்கெட்டுகளை இழந்தாம். கொன்ஸ்டஸ் எட்டு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். பதினெட்டு பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் மடங்களாக. அதே போல உஸ்மான் கவாஜா இருபத்தி ஒன்று, அதே போல மெமோஸ் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி எழுபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அவரை தவிர வேறு யாருமே ஐம்பது ஓட்டங்களை தாண்டவில்லை. அணியினுடைய தலைவர் பெக் கமின்ஸ் நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல நேதம் லயன் நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக ஆஸ்திரேலியா அணியினர் நான்காவது நாள் முடிவின் போது பெற்றிருந்த ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி இருபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் இந்திய அணியினுடைய பந்துவீச்சு பற்றி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி இருந்தார் பும்ரா. இருபத்தி நான்கு ஓவர்கள் பந்து வீசி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ஏழு மேடிங், அதே போல ஆகாஷ் பதினேழு ஓவர் பந்து வீசி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டும் இல்லை. அதே போல முகமது சிராஜ் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி இருந்தார். இருபத்தி இரண்டு ஓவர்கள் பந்து வீசி அறுபத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ரவீந்திர ஜடேஜா ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். முப்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து பதினான்கு ஓவர்கள் பந்து வீசி, குறிப்பாக வாஷிங்டன் சுந்தர் கூட நான்கு ஓவர்கள் பந்து வீசியிருந்தார். இரண்டாவது இன்னிங்ஸில் ஏழு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். ஆனால் எந்த விதமான விக்கெட்டும் இல்லை. நிதிஷ்குமார் ரெட்டி பேசு பொருள் மிகச்சிறப்பான முறையிலே ஒரு தன்னுடைய கன்னிச்சதத்தினை டெஸ்ட் போட்டியினுடைய தன்னுடைய கன்னிச்சதத்தினை பெற்றிருந்தார். குறிப்பாக இலங் இலங்கை மாத்திரமல்லாமல் இந்தியா இந்தியா மாத்திரமல்லாமல் இலங்கையில் இருக்கக்கூடிய சர்வதேச மட்டத்திலான கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு பேசு பொருளாக, மிக பெரும் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தவர் நிதிஷ்குமார் ரெட்டி. இவர் தொடர்பாக நேற்று முந்தா நாள் என்பதாக சமூக வலையங்களை நாங்கள் தொடர்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் இவர் தொடர்பான கருத்துக்கள் தான் இருந்தது. உண்மையிலே இந்திய அணியினுடைய வளர்ந்து வரக்கூடிய அதாவது ஸ்டாரில் ஒருவர் என்று கூட நாங்கள் சொல்லலாம். இந்திய அணி வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் இன்றைய தினம் ஒரு நாள் இருக்கின்றது. இந்த ஒரு நாளிலே ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி இந்திய அணி தற்பொழுது ஆஸ்திரேலியா லீக் வைத்திருக்கின்றார்கள். முன்னூத்தி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை வைத்திருக்கின்றார்கள். ஒரு நாள் இந்த ஒரு நாளிலே நியூஸ் இந்த ஒரு நாளிலே இந்திய அணி அந்த அந்த முன்னூத்தி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெறுவார்களாக இருந்தால் இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொள்வார்கள் இந்தியா அணி. அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த போட்டி ட்ரோவாக அமையும். அப்படியும் இல்லாமல் இந்த மைதானத்தினுடைய சாத்திய இந்த மைதானம் ஆஸ்திரேலியா பக்கம் சாருமாக இருந்தால் ஆஸ்திரேலியாவுக்கு இந்த வெற்றி கிடைக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த போட்டி எப்படி அமைய போகின்றது என்பதாக. மற்றொரு போட்டி அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. குறிப்பாக இரண்டு அதாவது தற்பொழுது இப்பொழுதுதான் கிட்டத்தட்ட குறுகிய காலத்திற்குள் தான் டெஸ்ட் அண்ட் பெற்ற அணிகளில் இரண்டாக இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் வர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளான போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் டெஸ்ட் போட்டி அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. குறிப்பாக இரண்டு அணிகளும் முதலாவது இன்னிங்ஸிலே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஜிம்பாப்வே அணியினர் முதல்ல துடுப்படுத்தாடி ஐநூத்தி எண்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டையும் இழந்திருந்தார்கள். நூத்தி முப்பத்தி ஐந்து தசம் இரண்டு பந்து வீச்சு. பதிலுக்கு தற்பொழுது துடுப்படுத்தாடி கொண்டிருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் அணியினர் நூத்தி ஐம்பத்தி ஆறு ஓவர்கள் தற்பொழுது முடிந்திருக்கின்றன. மூன்று விக்கெட்டினை மாத்திரமே இழந்திருக்கின்றார்கள். மொத்தமாக ஐநூத்தி பதினைந்து ஓட்டங்கள் பெற்றிருக்கின்றார்கள். ஆப்கானிஸ்தான் வரலாற்றிலே ஆப்கானிஸ்தான் ஒரு டெஸ்ட் சீரியஸிலே பெறப்பட்ட அதிகூடிய ஓட்டங்களில் இதுவாக பதிவாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரஹ்மத் ஷாவுடைய மிகப்பெரிய ஒரு ஓட்டப்பிரதியாக இருக்கின்றது இருநூத்தி முப்பத்தி நான்கு ஓட்டங்கள். குறிப்பாக ஆப்கானிஸ்தான் அணி சார்பாக எந்த ஒரு நபருமே ஒரு டி டுவெண்டியாக இருக்கலாம், ஒரு நாளாக இருக்கலாம், டெஸ்ட் போட்டியாக இருக்கலாம், யாருமே இருநூத்தி முப்பத்தி நான்கு ஓட்டங்களை கடந்த இருநூத்தி முப் இருநூத்தி முப்பது ஓட்டங்களை கடந்தது கிடையாது. ஆனால் ஆப்கானிஸ்தான் அணியினுடைய ரஹ்மத் ஷா இருநூத்தி முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்திருந்தார். நானூத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி நான்கு பந்துகளுக்கு இருபத்தி மூன்று நான்கு ஓட்டம், இதிலே மூன்று ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தற்பொழுது ஹஸ்மதுல்லா சைது துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். இவரும் இவருக்கும் இன்றைய தினம் கூட இவர் ஒழுங்கான துடுப்படுத்தாடுவாக இருந்தால் இவரும் இருநூறு ஓட்டங்களை தாண்டுவார். நூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். முன்னூத்தி அறுபத்தி ஏழு பந்துகளுக்கு பதினெட்டு நான்கு ஓட்டம் அடங்கலாக. அதே போல அப்சர் ஜசாய் தற்பொழுது அவர் விக்கெட் காப்பாளர், அவரும் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்று அவரும் அரை சதத்தை கடக்க இருக்கின்றார்கள். சதிகுல்லா ஹத்தால் மூன்று ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார். அதே போல அப்துல் மலிக் இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுள்ளார். மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக ஆப்கானிஸ்தான் இந்த தொடர், அதாவது ஜிம்பாப்வே வெர்சஸ் ஆப்கானிஸ்தான் அணிகளான இந்த டெஸ்ட் தொடர் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. இரண்டு அணிகளும் ஜிம்பாப்வே கூட ஜிம்பாப்வேயினுடைய அந்த டெஸ்ட் வரலாற்றில் டெஸ்ட் கெரியரில் கூட அவர்கள் ஐநூத்தி எண்பத்தி நான்கு ஓட்டங்களை ஐநூத்தி எண்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றது கிடையாது. இதுதான் அதுவும் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக. அதே போல ஆப்கானிஸ்தான் அணி ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக தற்பொழுது ஐநூத்தி பதினைந்து ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக. இதுதான் ஆப்கானிஸ்தான் அணியினுடைய அந்த டெஸ்ட் கரியரிலே இதுதான் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை. பொறுத்திருந்து பார்ப்போம் எத்தனை ஓட்டங்களை பெற இருக்கின்றார்கள் என்பதாக. இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்கள் அத்தனை பேரும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.